Hello friends, welcome back to Vijis Cool Cooking. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற recipe மீன் முட்டை வறுவல். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பொதுவாக பார்த்திங்கன்னா மீன் முட்டையை நிறைய பேர் வந்து அவாய்ட் பண்ணுவீங்க. ஆனால் இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. ஸோ இனிமேல் மீன் வாங்க போனீங்கன்னா கண்டிப்பாக அதனுடைய முட்டையை கேட்டு வாங்கின்னு வந்து இதை போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது நான் வந்து ரெண்டு கட்லா மீன் வாங்கினேன். இது வந்து கட்லா மீனோட முட்டை. இதை நாங்கள் செனைன்னு சொல்லுவோம். நீங்கள் என்ன பேர் வச்சு கூப்பிடுவீங்களோ கமெண்ட்ஸில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இது வந்து நாலு கிடச்சிருக்கு ரெண்டு மீனுக்கு. ஒரு மீனில் ரெண்டு இருந்தது, நல்லா பெருசு பெருசாகவே இருந்தது. இப்போ இந்த மீன் முட்டையை வந்து நாம் வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிடலாம். இதை வந்து நல்லா நீங்கள் அந்த மீன் முட்டையெல்லாம் உடையாமல் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக நீங்கள் வாஷ் பண்ணணும். அப்படி இல்லைனா வாஷ் பண்ணும்போது மொத்த முட்டையும் அப்படியே கரைஞ்சி போயிடும். இப்போ நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு நாம் மசாலா எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு இது போல் ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் சிவப்பு மிளகாய்த்தூள், நான் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர், கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு. உப்பு உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் பிசைஞ்சு எடுக்கணும். பார்த்திங்கன்னா தெரியும், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு, ரொம்ப தண்ணியாகவும் பிசைஞ்சிடக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம மீன் முட்டையை அதில் சேர்த்துட்டு நாம் நல்லா பெரட்டி எடுக்கலாம். நீங்கள் பெரட்டி எடுக்கும்போது இது போல் கத்தியால் நீங்கள் ஸ்லைஸ் போட்டாலும் ஓகே, அப்படி இல்லைன்னா பொரித்து எடுக்கும்போதும் நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா நாம் இது போல் ஸ்லைஸ் பண்ணி போடும்போது தான் மீன் முட்டை வந்து பொரித்து எடுக்கும்போது வெடிக்காமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா நல்லா பட்டு பட்டுன்னு வெடித்து விட்டுரும். அதனால் லைட்டாக கத்தியில் கீறல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மசாலா தடவுங்க. அப்படி இல்லைன்னா நம்ம தோசைக்கல்லில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கத்தியில் கூட கீறல் போட்டுக்கலாம். இப்போ நான் எல்லா மீன் முட்டைகளையுமே வந்து இது போல் மசாலாலாம் நல்லா வந்து பெரட்டி எடுக்க போகிறேன். இதை வந்து நல்லா பெரட்டி எடுத்துகிட்டு நாம் ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற வச்சா போதும். ரொம்ப நேரம் நாம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பத்து நிமிஷம் நாம் இதை ஊற வச்சு எடுக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி தோசைக்கல்லில் ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். அதில் தோசைக்கல் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதும் மீடியமில் இல்லைன்னா சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டு நாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மீன் முட்டையை இதை போல் எடுத்து வச்சுருங்க.
இப்போ நீங்கள் மீன் முட்டையை வச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக ஒன்று சிம்மில் வச்சுருங்க, அப்படி இல்லைன்னா மீடியம் ஃப்ளேமில் அப்பப்போ தீ ஏற்றி குறைவு வைக்கணும். ஒரேடியாக ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மீன் முட்டை வந்து வெடிக்க ஆரம்பிச்சிரும். அது வெடிக்காமல் இருக்கிறதுக்கு இது போல் கத்தி வச்சுட்டு லைட்டாக அதை குத்தி விடுங்க. அதை குத்தி விடும்போது அது நல்லா வந்து வேகும்போது அந்த ஃப்ரை ஆகும்போது நல்லா உப்பி வரும். அப்போ நம்ம குத்தி விட்டோன்னா அது வந்து கரெக்டாக நம்மளுக்கு வெடிக்காமல் வந்துடும். அப்படி இல்லைன்னா வந்து வெடிக்கும். ஏன்னா இந்த அனுபவம் எனக்கும் உண்டு. நானும் ஃபஸ்ட்டு டைம் மீன் பொரிக்கும்போது அப்படியே வெடிச்சிருச்சு பார்த்துக்கோங்க. அப்படியே வந்து அந்த வெடித்து அந்த எண்ணெய்லாம் நம்ம மேலே பட ஆரம்பிச்சிரும். அதனால் கேர்ஃபுல்லாக வந்து நீங்கள் கத்தி விட்டு லைட்டாக குத்தி விட்டுருங்க. அந்த ஹோல்ஸ் போட்டாலே வந்து அது வெடிக்காமல் இருக்கும். இப்போ ஒரு சைடு நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நல்லா வேக வச்சதும் அடுத்த சைடு நாம் திருப்பி போட்டுக்கலாம். தோசை கரண்டி வச்சு மெதுவாக நீங்கள் திருப்பி போடணும். இதை வந்து நீங்கள் ஷாலோ ஃப்ரை தான் பண்ணணும். நீங்கள் எண்ணெயில் வந்து பொரித்து எடுக்கவே கூடாது. எண்ணெய் அதிகமாக விட்டு பொரிக்கும் போது இன்னும் வெடிக்க ஆரம்பிக்கும். அதனால் இது போல் ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கோங்க. நான் அப்படியே பெருசு பெருசாக போட்டிருக்கேன். உங்களுக்கு இது போல் பெரிய பீஸாக போட பிடிக்கல அப்படின்னா வந்து நீங்கள் சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிவிட்டு கடாயில் கூட நீங்கள் வறுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி எங்கள் பசங்க வந்து பெருசாக கேட்டதுனால நான் வந்து அப்படியே பெருசாகவே வந்து பொரித்து தரப்போகிறேன். அதனால் நான் அப்படியே பொரித்து தரேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய மீன் முட்டை வறுவல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் வந்து மீன் ஃப்ரை மாதிரியே நீங்கள் சாப்பிட்லாம். சாதத்துக்கு மீன் குழம்புக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நீங்கள் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே சூப்பரான ஒரு சைட் டிஷ். நிறைய பேர் மீன் வாங்கும்போது இந்த செனையை வந்து வேணாம், அந்த செனை மீனில் வந்து டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா தலையும் இந்த மீன் முட்டை அப்புறம் வால் இதுதாங்க டேஸ்ட்டே. நடுவில் இருக்கிற அந்த பீசஸ்லாம் வந்து சும்மா. நாங்களாம் வந்து பார்த்திங்கன்னா எதையுமே விட மாட்டோம் மீன் வாங்கும்போது. ஸோ மீன் வாங்கும்போது நீங்கள் கண்டிப்பாக அந்த செனையை கேட்டு வாங்கி ஒரு முறை நான் செஞ்ச மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு ரொம்பவே பிடிக்கும். நம்ம சேனலில் Non veg recipes நிறைய போட்டிருக்கேன். ஸோ ப்ளேலிஸ்ட் செக் பண்ணுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். மீன் ரெசிபியே நிறைய போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Until then it's bye from Viji. Thanks for வாட்சிங்.